ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, பேசி பேசி வாய் தான் வலிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கேரக்டரை நான் பார்த்ததே கிடையாது இந்த bigboss சீசன்ஸ் வரலாற்றுலேயே. சரிங்களா? ஒரு அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் மேனஸை வந்து கீப்பப் பண்ணுவாங்க. நம்ம ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுற மாதிரி நடித்தாங்க, பட் அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி தான் இருந்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு மட்டமாக ஒருத்தர் பண்ணுவாங்களா அப்படி கேட்டிங்கன்னா அது இந்த சீசனில் மட்டும்தான் நடக்கும். அது Nixon பூர்ணிமா. பூர்ணிமாவோட விஷயங்கள் நம்ம முதலேருந்தே பார்த்துட்ருக்கோம். விக்ரம் கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக பழகினாங்க, அதுக்கப்புறம் விஷ்ணு கிட்ட நெருக்கமாக பழகினாங்க, இப்போது தம்பின்னு சொன்ன Nixon கிட்ட நெருக்கமாக பழகுறாங்க. அதே மாதிரி Nixon பொண்ணுன்னு எழுதி வச்சாவே போதும் போல இருக்குது இந்த ஆளுக்கு, என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. ஐஷு கிட்ட உருகி உருகி இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு பேசிட்டு ஃபோன் நம்பர்லாம் எழுதி கொடுக்கன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐஷு வெளியே போனோன்னு இப்போ பூர்ணிமா பக்கத்தில் உட்காந்துன்னு பூர்ணிமா தலைக்குள்ள கையை விட்டுனுக்கிறாப்புல. இப்போ என்னென்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு பெரிய பிளானை போடுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு பெட்டில் மூணு பேர் படுத்திருக்காங்க. யார் யாருன்னா மாயா, பூர்ணிமா, பக்கத்தில் நம்பால் Nixon உட்காந்துட்டு இருக்காப்புல. இப்போ பூர்ணிமா சொல்கிறாங்க, Nixon இந்த வாட்டி வேற மாதிரி ஒரு சாங் பண்ணுறோம். என்னது? மாயா என் வீரா. அந்த சாங்குக்கு வந்துட்டு செம்மையாக கோரியோகிராஃப் பண்ணுறோம். இந்த டைம் இது வேற மாதிரி இருக்குமா? எப்படி வேற மாதிரி இருக்குமா? என்னையா நடக்குது? ஆ பக்கத்தில் மாயா பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு தான் பூர்ணிமா கிட்ட யாராவது நெருக்கமாக பழகினா பிடிக்காதேம்மா, என்னமாச்சு ஏதாவது பண்ணி ரெண்டு பேரும் பிரித்து விடுங்கம்மா அப்படின்னா மூணு பேரும் ஜாடிக்கத்தை மூடி மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. இதுலேயே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை பார்த்தா எல்லாருமே பொறாமப்படுவாங்க, ஏன்னா எனக்கு கிடைச்ச ரெண்டு பேருமே சூப்பர், எனக்கு இந்த மாதிரி ரெண்டு பேரும் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இவங்களையும் வந்து புகழ்ந்து வர சொல்லிக்கிறாங்க. அட ராமா, தயவு செஞ்சு bigboss இந்த மூணு பேரையும் இந்த bigboss விட்டுவிட்டு வெளியே அனுப்பிச்சி விடுங்க சார், முடியல சார் அப்படின்ற மாதிரி இருக்குது. காதலுக்கு மரியாதை இல்லை, தம்பி அக்கா பாசத்துக்கு மரியாதை இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மரியாதை இல்லை, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஆல்ரெடி இந்த வெண்ணிலவே வெண்ணிலவே சாங்க்கு அவங்க பண்ண லூட்டியே வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுவும் ஒரு சேனலில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த சேனலில் பாருங்கண்ணா, அதில் பூர்ணிமா வந்து நிக்சனோட தொட்டுட்ட மாதிரி வந்துட்டு ஒரு இது போட்டிருக்காங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, இன்னையா நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. எனக்கு பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.